குடிக்கிறா போட்டு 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 போட்டு.
புங்கனூர் வார்டு கவுன்சிலர் சரவணன் மாடு.
அழகு விடாத விடாத கட்டில்டா.
சார்பாக ஏ சரண் மாடு.
அடாடாடாடாடா.
புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு.
வருகிற மாட்டுக்கு முத்தப்புடையாம்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை இளைஞர்கள் வழங்கும் ஒரு அழகிய பிரியாணி அண்டா நின்னு விளாண்டா. ஏய் மாட்டுக்காரா, நீ வெளியில போ, உனக்கு பிரைஸ் கிடையாதா தம்பி. அப்படியே மாட்டை புடிச்சு போறான்.
அடுத்த மாடு.
சூப்பரா, விடாத தம்பி விடாத. மாட்டை புடிச்சா எஸ் ஏ ஆனந்த் வழங்கும் ஒரு கட்டில். ஏய் மாட்டுக்கார ஆட்டா, ஏய் மாட்டுக்காரப்பா வெளில போ, உனக்கு பிரைஸ் இல்ல தம்பி.
எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்க, எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்க.
இல்ல இல்ல விடு விடு, புடிச்சிட்டு போட. மாடு வெற்றி பெற்றது, நீ புடிச்சிட்டு போ
திருச்சி மாவட்டம் கூடலூர் குயில்புரம்.
தம்பி. ஏய் மாட்டு தொமுள்ள எண்ணெய் தடவி விட்டால் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு. ஏய் டேய் டேய் வாலிண்டே தயவு செய்து பின்னாடி போ, இங்க நிக்காத. மாடு ரிட்டன்.
அவர்களின் மாடுபா.
முத்தப்படையாம்பட்டி பின்னாடி போ. அழகா புடி புடி புடி.
சூப்பர் சூப்பரா.
ஒரு கட்டு இல்ல கட்டில.
மாட்டை புடி, முடிச்ச ஒரு ஆள் புடி.
எஸ்எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு எஸ்எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். நின்னு விளையாண்டா கட்டில. மாட்டுக்காரன் வெளியில போ, தயவு செய்து கத்திட்டு இருக்கும்போது வாலண்டியர்ஸ் இங்க. டேய் அங்க பாரு, ஏகா என்னடா நீங்க? டேய் தம்பி, நான் பல தடவை வாலண்டியர்ஸ் சொல்றேன், உங்களுக்கு இங்க வேலை இல்ல, அங்க பெண்டுக்கு போங்க, அங்க பாருடா பின்னாடி திரும்பி பாருடா. ஏகா உங்களுக்கு டேய் அருண் அருணா அருணா ஒரு நிமிஷம் டேய்.
மாடு எத்தனை பேருப்பா?
அருணா ஒரு நிமிஷம், அடுத்த மாடு அவுக்காத.
பெரம்பலூர் மாடு. அடுத்து வருகின்ற மாடு பெரம்பலூர் மாவட்டம் விஸ்வ.
டேய் அழகுடா அழகு, ஒரு அழகு ஒரு அழகி அண்டா. புடி புடா புடி புடி புடி, சூப்பர், விடாத, அழகுடா, சுத்ரா புடா, மாடுபிடி வீரர். அழகு விடாத. ஆடாடாடாடா ஆடாடா ஆடாடாடா.
அடுத்து வருகின்ற மாடு அல்லித்துளை கதிரவன் பிரதர்சின் வேதா.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வருகின்ற மாடு
ஒரு கட்டில் வாங்கிக்க, விடு மாடு போட்டோம். ஏய் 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 மாட்டுக்காரன் வெளியில போ, உனக்கு பிரைஸ் கிடையாது, விடு. ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆட்டம் விடு. குடிச்சிட்டு போ தம்பி, குடிச்சிட்டு போ. ஏய் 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 மாட்டுக்கார தம்பி வெளியே
ஏய்
தம்பி, யாரு இந்த மாட்டை
போ, உனக்கு
போங்க.
பிடிக்க வேணாம். இந்த மாட்டுக்கு பிரைஸே இல்ல.
பிரைஸ் கிடையாது, மாட்டை புடிச்சிட்டு போ.
இந்த மாட்டுக்கு பிரைஸே இல்ல.
நீ என்ன போனா
பிரைஸ் இல்ல,
மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
தானடா மாடு வர
பிரைஸ் தம்பி உன் தயவு செய்து மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, உன் மாட்டை புடிச்சிட்டு போ.
மாட்டுக்கார கேட்க பேச்ச கேட்கல. தம்பி, நீ ஒரு ஆளா இருந்தா 100 பேரா இருந்தா உன் மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மரியாதை இல்லடா, போடா.
ஏய் உன் மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது, மாடு வெற்றி பெற்றது, புடிச்சிட்டு போ.
அடுத்த மாடு திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏ இனிக்கோ இருதயராஜ் சார்பாக
வாலண்டியர்ஸ் கவனமா இரு. போ.
கூட்டத்தை கிள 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 வெளில போ.
ஏய் என்ன
வருகின்ற மாடு மரவனூர் நாட்டாமை கபில்தேவ் சார்பாக வந்த மாடு மலைப்பட்டி பார்த்திபன்.
அழகே, விடாத விடாத தம்பி விடாத, சூப்பர். ஆகா ஆகா சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
தேனி மாவட்டம் மாணிக்கம் பிரதர்சின் வேலு. தேனி மாவட்டம் மாணிக்கம் பிரதர்சின் வேலு.
டேய்
சுல்லா
புடி, ஒரு ஆள் புடி. ஏய் என்ன கயிறு? டேய் போடா தம்பி, இன்னும் 4 கிலோமீட்டர் கொண்டு போடா. என்னடா டேய் வர்ற மாடு விளையாண்டா திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆத்தூர் ஏவி பிரகாஷ் மாடு.
இல்லை என்றால் Jallikattu. அழகு அழகு சூப்பர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆத்தூர் ஏவி பிரகாஷ் மாடு.
பிடிச்ச பிரைஸ் கல்லாத்துப்பட்டி மேஸ்திரி ஜோசப் வழங்கும் ஒரு காட்பாக்கு. அழகுடா அழகு, மாடு வெற்றி பெற்றது.
தம்பி வந்த மாடு திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கருங்குளம் லாரன்ஸ் என்கின்ற வீர தமிழச்சி விஜய் மாடு. மாட்டின் பெயர் சொக்கன்.
திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் கட்டில்.
மாட்டின் பெயர் சொக்கன். சூப்பரியா சூப்பரியா.
ஏய் கட்டிலு கட்டிலு ஒரு சேலை, கட்டிலு வீர தமிழச்சிக்கு ஒரு சேலை. ஏய் புடி, ஏய் எங்க மாடுபுடி வீரர் புடிப்பா. ஏய் மாட்டை தொட்டாம் பிரைஸா தொட்டா, மாட்டை தொட்டாலும் பிரைஸ். எப்பா விஜய் மாட்டுக்காரமா பின்னாடி போ, மாட்டுக்காரர் இனி அவனுக்கு பிரைஸ் கிடையாது, வெளியில போ. திமுக ஒன்றிய கிளை செயலாளர் வழங்கும் ஒரு கட்டிலு ஒரு சேலை. போ போ வெளியில போ. புடிடா, டேய் புடி புடி, தொட்டாலும் பிரைஸ். டேய் முத்தப்புடையாம்பட்டி பரிசு முத கொட்டுதா.
அந்த பக்கம் யாரும் இருக்க வேணாம்பா, எல்லாத்தையும் இங்கிட்ட வர சொல்லு
புடி புடி. மாடு வெற்றி பெற்றது, கைத்த போடு புடி. ஏய் மாடு வெற்றி பெற்றது, கைத்த போடு புடி, வெளியில போ. கட்டில கொடுத்துரு, ஒரு சேலையை கொடுத்துரு.
சார். முதல்ல எல்லாத்தையும் கீழே இருக்குப்பா.
வருகின்ற மாடு இருப்பா இருப்பா, மாட்டை உட்காந்து மாடு உள்ள நிக்குது.
சார் என்னைய கேட்க வேணாம். விழா கமிட்டி முக்கியமான கொஞ்ச நேரம் பார்த்து மாட எல்லாத்தையும் அனுப்புங்க, எல்லாத்தையுமே அனுப்புங்க, எல்லாத்தையும் அனுப்புங்க, எல்லாம் இறங்குங்க, கீழே இறங்குங்க.
மாட்டை அனுப்பாத. இந்த மாட்டுக்காரங்க வெளியேற்று. ஏய் வெளியேற்று 50 பேர் வர்றாங்க அவெல்லாம். ஏய் உனக்கு அறிவு இருக்கிறதேடா, எதுக்கு வரீங்க அப்படியே?
விழா கமிட்டியாளர்களை தவிர எல்லாத்தையும் இறங்குங்க சார், கீழே இறங்குங்க.
போடா வெளியே, போடா வெளியே. ஏய் நீ வெளியே போட, போடா வெளியே.
என்ன பண்றதுன்னே தெரியல, பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஏய் போடா. ஏய் போடா.
உள்ள மரியாதையா வெளில போ.
டேய் அழகுடா.
Jallikattu விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர்
மாட்டின் பெயர் சண்டியர் ஓடிப்போ.
திமுக எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பரியா சூப்பரியா மாடு.
சூப்பர். அழகு அழகு. புடி புடி புடி.
ஏய் மாடு நிக்கிற ஒட்டு.
மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது தம்பி.
முடிஞ்ச ஒரு ஆள் அப்படி
அழகு அழகு அருமையான மாடு. முத்தப்படையாம்பட்டி Jallikattu ஒரு அண்டா இளைஞர் முத்தப்படையாம்பட்டி இளைஞர் சூப்பர்.
பெயர் வெற்றி பெற்ற முடிச்சு பாருமா, முடிஞ்சா முடிச்சு பாரு.
அழகு அழகுடா. ஒரு சேலை ஒரு அண்டா. விட்டாத விட்டாத, புடி புடி தம்பி. இன்னும் ஒண்ணு ஒண்ணு. அழகுடா.
அடுத்து வருகின்ற மாடு, அடுத்து வருகின்ற மாடு.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க. மாட்டு ஓனர் பின்னாடி போங்க. மாட்டு ஓனர் பின்னாடி போ.
தம்பி நீங்க உங்க மாட்டை அவுத்து நீங்க தான் புடிச்சிட்டு போன, உங்களுக்கு பிரைஸ் போட மாட்டான்.
பிரைஸ் கொடுக்க மாட்டேன் நானே.
என்னடா 40 பேர் இங்க ஒரு ஊர்ல ஒரு மாட்டுக்கு. விட்டாத விடாத. சூப்பரா.
தம்பி தம்பி பின்னாடி போ. இங்க பாரு, என்ன பின்னாடி போ.
ஒரு அண்டா ராஜா பிராயஸ் வழங்கும் ஒரு அழகிய அண்டா. ஏய் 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 மாட்டுக்காரா, ஆ ஆ போடு.
ஏப்பா மாடு சுத்துது.
ஆகா ஆகா ஆகா.
இந்த மாடு கட்டல, இந்த மாடுக்கு கட்டல போடு.
மாடு மாடு சூப்பர். ஏய் மாடு கட்டில ஒன்றிய திமுக ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியம் வழங்கும் ஒரு கட்டில்.
இந்த மாடு கட்டல, இந்த மாட்டுக்கு கட்டல, இந்த மாடு சூப்பர்.
சூப்பர்.
மேஸ்திரி வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். ஜோசப் மேஸ்திரி சரவணன் வழங்கும் ஒரு அண்டா. எப்பா ஒரு அறிவிப்பு, மாட்டுக்காரங்களுக்கு
அடுத்த மாடு கீழக்கிழம் கிடா பன்னீர் மாடு துணைவன்.
மாடு வருகின்ற மாட்டிற்கு அம்மன் டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு அழகிய அண்டா.
அடுத்த மாடு பள்ளக்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் டிராவல்ஸ் மாடு.
அழகா அழகா புடிமா, ஏய் புடி, அழகு அழகா மாடு
முத்தப்புடையான்பட்டி அம்மன் சரவணன் வழங்கும் ஒரு அண்டா.
அழகிய குக்கர்.
கயிறு மேல போடாதீங்க.
குட்டி புலி மாடுனா குட்டி புலி மாடுதாயா, தோரணமா நிக்குது பாரியா. மாடு வருதுப்பா, குட்டி புலி மாட்டின் பெயர் குட்டி புலி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
குட்டி புலி.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து கொடிக்கால்பட்டி கோவில் மாடு, சேகர் மாடு.
மாட்டை ஒரு ஆள் புடி தம்பி, புடிடா, மாட்டை புடிடா, மாட்டை பிடிக்கப்பா. அந்த மாட்டை இருக்காரு, வெளியே போ, தயவு செய்து வெளியே போ, சொன்னா கேளு, வெளியே போ. எப்பா வருகின்ற மாடு சூப்பர் பா, சூப்பர், அழகுடா அழகுடா அழகுடா, சூப்பர். மாட்டை புடி, புடி மாட்டை, அங்க ஒரு மாடு நிக்குது பாரு, புடி புடி. மாடு வெற்றி பெற்றது, தம்பி மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு கே உடையாப்பட்டி எம்.ஆர். சண்முகஜி மாடு பால் டப்பா.
மாட்டுக்காரர் வந்து பிரைஸ்.
ஓ பால் டப்பா வருதியா? கே உடையாப்பட்டி எம்.ஆர்.
வருகின்ற வழங்கும் ஒரு அழகிய அண்டா. தம்பி மாட்டுக்கார டேனிலு வெளியே போடு. சூப்பர்யா, அழகுடா அழகுடா. செயலாளர் வழங்கும் ஒரு குக்கர் பா.
அடுத்து வர மாடு
திமுக. ஏய் மாட்டுக்கார வெளியில போ, இல்லைன்னா உனக்கு பிரைஸ் கிடையாது. உறுதியா ஒரு மாட்டுக்கு பிரைஸை கொடுக்க மாட்டா, அப்பதான் உங்களுக்கு தெரியும். போ வெளியில போ, மாட்டுக்காரன் வெளியில போ போ. திமுக ஒன்றிய செயலாளர் ஏசிஎஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு குக்கர். வெளியில போ மாட்டு. ஏய் தம்பி வெளியில போப்பா. ஏய் அடுத்துப்பா. ஆகா ஆகா அருமை. ஆ புடி. ஏய் புடா தம்பி. ஏய் ஏய் தொட்டாலும் பிரைஸ்டா, தொட்டாலும் பிரைஸ். ஆகா ஆகா அருமையான மாடு. ஆகா சூப்பர் சூப்பர்.
அடுத்து வர்ற மாடு தென்னூர் சபீர் பாய் சார்பாக வந்த மாடு.
தம்பி ஏய் மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியில போ. மா வெளியில போய் மாட்டை புடி.
ஏ ஜார்ஜ் மேட்சன் கோபு சார்பாக வந்த மாடு கள்ளக்குடி வீரத்தமிழச்சி புவனேஸ்வரி மாடுபா.
ஏய் புடியா போப்பா, மாடு நிக்குது பாரு, போ போ. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர்.
கள்ளக்குடி கல்குடி வீரத்தமிழச்சி புவனேஸ்வரி மாடு.
மாட்டுக்கார மாட்டை குடிச்சு போ.
வருகின்ற மாட்டுக்கு ஒரு குக்கர் பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும்.
ஆகா சூப்பர் சூப்பர். சூப்பர். ஒரு கட்டில்.
திருச்சி மட்டப்பாறைப்பட்டி டி மோகன் மாடுபா.
எம்எல்ஏ பழனியாண்டி வழங்கும் ஒரு கட்டில். ஆகா ஆகா ஏய் புடி புடி புடி. ஏய் ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். கலக்கிறியா? ஏய் என்ன புடியாருக்கான மாடு. திமுக ஒன்றிய செயலாளர் ஏசிஎஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். திமுக ஒன்றிய செயலாளர் ஏசிஎஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா. வெளியில போ, வெளியில போ, வெளியில போ.
கண்டராயன்பட்டி தம்பி தம்பி இரு ஒரு நிமிஷம் மாடு
அருமையான மாடு. மாட்டுக்கார உனக்கு பிரைஸ் கிடையாது. மாட்டை தொட்டினா உனக்கு பிரைஸ். மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியில போ. தொட்டா பிரைஸ் கிடையாது. ஏய் புடி தம்பி, என்னடா டேய் புடி. ஏய் தொட்டா பிரைஸ் போங்கடா. மாடு மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு. மாட்டுக்கார கைத்த போடுங்க. மாட்டுக்கார கைத்த போடுங்க.
வருகின்ற மாடு அந்த கைத்த மாடு பிடிக்கிறவங்க இங்க கயிறு வாங்குறவங்க கையில கொடுங்க.
ஏய் புடி புடி மாட்டை புடி தம்பி, புடிடா. அருமை. புடி புடி மாடு.
நீங்களா கைத்த மாத்தி மாத்தி பிடிச்சு மாட்டுக்கு பிரைஸ் வாங்காம போவீங்க.
மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ. தயவு செய்து மாட்டுக்கார வெளியே போ. மாடை பிடிக்காத. ஏய் புடிச்சா பிரைஸ் கிடையாது.
சூப்பர். ஆனந்த் வழங்கும் ஒரு அண்டா. எஸ்பிஐ ஆனந்த் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை மாவட்டம்.